மேடையில் அமர்ந்திருக்கும் தமிழறிஞர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தமிழ் சான்றோர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடிப்படையில் நான் மலேசியாவில் பிறந்தவர். இப்பொழுது நான் தற்சமயம் ஜெர்மனியில் இருக்கின்றேன். தமிழ் எழுத்தாளர் என்று சொல்வதில் எனக்கு சற்று ஐயம் இருக்கின்றது. ஆனாலும் சில முயற்சிகளை செய்து வருகின்றேன். அதற்கு திரு மாலன் அவர்கள் ஒரு அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றார்கள் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதாவது தமிழ் எழுத்துருக்கள் கணினியில், அதாவது கம்ப்யூட்டர் கணினியில் வர ஆரம்பித்த சமயத்தில் தமிழில் சில முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று பல குழுக்கள், அதாவது 1995, 96, 97, 98 அந்த காலகட்டத்தில் பல குழுக்கள் தனிநபர்கள் முயற்சி செய்த பொழுது நானும் அந்த சமயத்தில் எனது தமிழ் ஆர்வத்தை வைத்துக் கொண்டு தமிழ் எழுத்துருக்கள் பயன்பாடு, தமிழ் தட்டச்சுதல் இந்த வகையில் எனது தமிழ் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ள ஆரம்பித்தேன். ஆனால் அதற்கு முன்பு எனது அடிப்படையில் சொல்லப்போனால் எனது தாயார் ஒரு எழுத்தாளர். மலேசியாவில் அவர் தஞ்சாவூரிலிருந்து வந்தவர். அவர் ஒரு எழுத்தாளர் என்ற வகையில் எனக்கு ஒரு 11 வயது 12 வயது இருக்கும் பொழுது அவர்கள் இளைஞர்களுக்காக சில பட்டறைகள் எல்லாம் செய்வார்கள். தமிழ் எழுத்து, தமிழ் கட்டுரைகள் எழுதுவது, கதைகள் எழுதுவது, கவிதை எழுதுவது என்ற வகையில் சில முயற்சிகளை எல்லாம் செய்வார்கள். அப்பொழுது எங்களுக்கு வற்புறுத்தி கதைகளை எழுத சொல்வார்கள். அப்பொழுதெல்லாம் நான் எழுதியதில்லை. இப்பொழுது நினைத்துக் கொண்டேன், எனது மறைந்த தாயார் திடீரென்று ஞாபகத்தில் வந்தார். அவர் இருந்தால் ஆச்சரியப்படுவார், நான் இவ்வளவு எழுதியிருக்கின்றனா என்று. நானே சில நேரத்தில் ஆச்சரியப்படுகிறேன், நான் இத்தனை கட்டுரைகளை எழுதிவிட்டேனா என்று. ஆக ஒரு வளர்ச்சி இந்த கணினி தான் கொடுத்திருக்கின்றது என்னை பொறுத்தவரை. அதாவது இங்கே கீழே இருப்பவர்கள் அல்லது மேடையில் இருப்பவர்கள் கூட பல வகையில் பத்திரிகைகள், பல வகையில் சஞ்சிகைகளில் எழுதிய அனுபவம் உள்ளவர். நான் நினைக்கிறேன் நான் ஒரு வித்தியாசமான ஒரு வளர்ச்சி பாதையில் வந்திருக்கின்றேன் என்று. ஸோ என்னுடைய அடிப்படையை பார்க்க போனால் அனைத்தும் கணினி அல்லது இணைய வகையிலான எழுத்துக்களாகவே அமைந்துவிட்டது. இது என்னுடைய வளர்ச்சிக்கான ஒரு காரணமாக நான் காண்கின்றேன். மலேசிய சூழலை எடுத்துக்கொண்டால் ஐயா அவர்கள், திரு இளங்கோவன் அவர்கள் முதலில் புலம்பெயர்ந்த வாழ்க்கை பற்றி கூறினார்கள். புலம்பெயர்வு என்பதை நான் முதலில் புலம்பெயர்வு என்ற வகையில் மலேசியாவில் இருந்த காலத்தில் அனுபவிக்கவில்லை. ஏனென்றால் அது என்னுடைய தாய்நாடு. ஆக வளர்ச்சி அங்கே இயற்கையாக அமைந்து விட்டது. அந்த சூழலில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து மனதில் சில புரிதல்கள், தமிழர் சூழல் என்ற வகையில் எனது சிந்தனை அந்த காலகட்டத்தில் இருந்தது. நான் ஜெர்மனிக்கு புலம்பெயர்ந்த பிறகு, அதாவது கல்விக்காக புலம்பெயர்ந்து அங்கு வந்த பிறகுதான் எனக்கு ஒரு புலம்பெயர்வு என்பது புரிய ஆரம்பித்தது. எனக்கு டாக்டர் கண்ணன் அவர்கள் வழியாகத்தான் இந்த தமிழ் இலக்கிய சந்திப்புகள் அங்கு ஜெர்மனியில், சுவிட்சர்லாந்து, இங்கிலாந்து இந்த இடங்களில் எல்லாம் நடந்து கொண்டிருந்த இலக்கிய சந்திப்புகளில் எல்லாம் எனக்கு அறிமுகமானது. ஏறக்குறைய ஒரு 6-7 மாதங்கள் நான் தமிழர்களை பார்க்கவில்லை. ஆக முதல் தடவை ஒரு சந்திப்புக்கு, இலக்கிய சந்திப்புக்கு ஒரு சொன்னார்கள், ஒரு இலக்கிய சந்திப்பு நடக்கின்றது, பெர்லினில் நடக்கின்றது அப்படின்னு எனக்கும் சொன்னவுடன் நானும் சென்று பார்க்க வேண்டும் என்று சென்றிருந்தேன். அங்கு சுசீந்திரன், கருணாகரமூர்த்தி, புஷ்பராஜா, மறைந்த புஷ்பராஜா, இந்த மாதிரி நிறைய முக்கியமான சோபா சக்தி இவர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். பார்த்த பொழுது எனக்கு முதலில் ஒரு பெரிய ஆச்சரியம் எனக்கு. ஏனென்றால் அம்மாவின் பின்னணியில் நான் நிறைய வாசித்திருக்கிறேன். என் சிறு குழந்தையிலிருந்து எனக்கு நிறைய வாசிப்பது வழக்கம் எனக்கு. ஆக மலேசிய சூழல் கட்டுரைகள், கதைகள் இதெல்லாம் நான் நிறைய வாசித்திருக்கின்றேன். இவர்களுடைய இலக்கியத்தை வாசிக்க ஆரம்பித்த பொழுது உண்மையாக நிஜமாக சொல்ல வேண்டும் என்றால் என்னால் முதலில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அது ஒரு சோகத்தின் பிரதிபலிப்பாக இருந்தது. இப்பொழுது என்னுடைய எண்ணம் வேறு. ஆனா அந்த காலகட்டத்தில் முதல் முதலில் பார்த்த பொழுது அது அந்த புலம்பெயர்வு என்பதை பிறகுதான் நான் உணர ஆரம்பித்தேன். எந்த வகையில் ஒரு மனித மனதில் அந்த புலம்பெயர்வு ஆழமாக பதிந்து இருக்கின்றது, அது எப்படி இலக்கியத்தில் வெளிவருகின்றது என்று. ஆக இரண்டு விதமான இலக்கிய படைப்புகளையும் நான் அந்த காலகட்டத்தில் பார்த்தேன். ஒன்று, கண்ணன் போன்ற ப்ரொஃபஷனல்ஸ் அவர்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு வரும் பொழுது, தமிழ்நாட்டில் நன்றாக படித்து நல்ல உத்தியோகத்தில் இருந்து அவர்கள் வந்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய பார்வையெல்லாம் உள்ளூரில் இருக்கின்ற ஜெர்மானிய மக்களின் பக்கத்திலே செல்கின்றது. அதாவது அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், ஒரு பெண் எப்படி இருக்கின்றார், ஒரு ஆண் எப்படி இருக்கின்றார், ஜெர்மானிய மனிதர்கள் எப்படி இருக்கின்றார்கள், ஆங்கிலேயர்கள் எப்படி இருக்கின்றார்கள், இந்த வகையான பார்வையில் இவர்களுடைய இலக்கியம் செல்கின்றது. இதையே இலங்கை, அதாவது புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்களின் இலக்கியம் என்று பார்க்கும்பொழுது அதில் அவர்களுடைய வேதனை, அவர்களுடைய கஷ்டம், அதாவது புலம்பெயர்ந்து வந்த பிறகு அங்கு கூட அவர்கள் அனுபவிக்கின்ற சோதனைகள், அவை மீண்டும் மீண்டும் பல சொற்களில் இணைக்கப்பட்டு, ஆனால் அதே கருத்து தான், வாக்கியம் வேறுபட்டிருக்கும், ஆனால் சோகம் இருக்கும் அடிப்படையில். எனது நல்ல தோழி ஒருவர் இருக்கின்றார், ரஞ்சி என்று கண்ணன் அவர்களுக்கும் நன்கு தெரிந்தவர். அவரிடமே நான் முன்பு கூறினேன், அதாவது ஆரம்ப காலத்தில் சொன்னேன், ரஞ்சி வேறு மாதிரி எழுத முடியாதா, மாற்றி எழுத முடியாதா அப்படின்னு. முடியாது சுபா, முடியவே முடியாது, இதுதான் எங்களுடைய இலக்கியமா வரும், இதை நீங்க பயிற்சி பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க அந்த சமயத்துல. இப்பொழுது நான் 15 ஆண்டுகள் அங்கே இருக்கின்றதுனால எனக்கு ஒரு 2-3 வருடங்களிலே எனக்கு இது பரிச்சயமாகிவிட்டது, என்னால் ஏற்றுக்கொள்ள முடிந்து விட்டது. இதுதான் இந்த புலம்பெயர்ந்த வாழ்க்கை என்பது. அதாவது ஏறக்குறைய ஒரு 10-15 ஆண்டுகள் அதே சூழலில் அதே சிரமத்தில் வாழ்ந்துவிட்ட பிறகு அதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் மனதில் பதிந்து விடுகின்றது, அதுவே இலக்கியமாக உருப்பெறுகின்றது. ஆக இலங்கை சூழலில் அங்கு போர்க்கால சூழலை அவர்கள் எப்படி விவரிக்கின்றார்கள் என்பது ஒரு விதம். அடுத்தது அவருடைய பயணம் என்பது சாதாரண ஒரு பயணம் அல்ல. இலங்கையில் இருந்து அவர்கள் வேறு நாடுகளுக்கு வருகின்ற பயணம் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விதமான சோகத்தை, சிரமத்தை தரக்கூடியது. நான் பல பேரிடம் பேசியிருக்கின்றேன், நண்பர்களிடம் பேசியிருக்கின்றேன், நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியாத சிரமம் அதில் இருக்கின்றது. ஆண்களுக்கு ஒரு சிரமம் என்றால் பெண்களுக்கு அதை விட 100 மடங்கு அதிகமான சிரமம். அதையெல்லாம் அனுபவித்த பிறகு அவர்கள் மீண்டும் வந்து புதிய வாழ்க்கையை ஆரம்பித்திருப்பார்கள். ஒரு இடத்தில் அல்ல, அதற்கு பிறகு இரண்டாவது இடத்தில் ஆரம்பித்திருப்பார்கள். அப்பொழுதும் வாழ்க்கை தொடர்கின்றது. அதை எழுதுவதுதான் அவர்களுக்கு வந்து ஒரு வெளிப்பாடாக இருக்கின்றது.
அதனை செய்வதற்காக இலக்கிய சந்திப்புகள், பெண்கள் சந்திப்புகள் என்ற வகையில் சில வகையில் அவர்கள் இந்த நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள். ஆக பெண்கள் சந்திப்பில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் எனக்கு அமைந்தது. 2 முறை நான் சென்று பேசியிருக்கின்றேன். எனது அடிப்படை நான் கல்வி என்பதால் நான் கல்வியை முன்வைத்தே நான் எப்பொழுதும் பேசுவது வழக்கம். ஆனால் என்னுடைய பேச்சு அவர்களுக்கு எடுபடவில்லை. அதை நான் முதலில் பார்த்தபோது மிகவும் வருந்தினேன். ஆனால் இரண்டாவது முறை எனக்கு தெரிந்தது எதனால் என்று, அவர்களுக்கு பிரச்சனையை பற்றி பேச வேண்டும் என்பதுதான் முக்கியமாக இருக்கின்றது. இதிலெல்லாம் அந்த உளவியல் விஷயங்கள் பாருங்க. இலக்கியங்கள், அவை இலக்கியங்கள் என்பவை இனிமையானது, சுவையானது, மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடியது என்பது வேறு. இலக்கியங்கள் என்பது சோகத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி அவர்கள் அந்த நினைவுக்கு சென்று மீண்டும் அதை அனுபவித்து அதிலிருந்து வெளிவருகின்ற ஒரு சைக்கலாஜிக்கல் தெரப்பி. ஸோ அந்த மாதிரி இரண்டு வகையான பார்வை வந்து அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதனால அதற்கு பிறகு நான் சொல்ல, நான் புத்தகத்தை வாங்கிக் கொள்கிறேன், நான் இலக்கிய சந்திப்புக்கு போகவில்லை என்று நான் சொல்வேன். ஏன்னா அது என்னுடைய நடைமுறையிலிருந்து மாறுபட்டு இருக்கின்றது. ஆக நான் அப்படி சொல்வது வழக்கம். ஆனால் அவர்களுடன் என்னோட தொடர்பு இருக்கின்றது. ஆனால் எனக்கு ரொம்ப விருப்பம் என்னுடைய மலேசிய தாய்நாட்டை பற்றிய ஒரு சில இலக்கிய விஷயங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் ஒரு 7 நிமிஷம் எடுத்துக்கொள்கின்றேன். மலேசிய சூழலை நாம் நோக்கினால் ஒரு 2 வகையில் பார்க்கலாம். அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள், அதாவது பல பல காலகட்டங்களில் தமிழர்கள் புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள், மலேசியா, சிங்கை என்ற இந்தோனேஷியா என்ற வகையில் எடுத்துக்கொண்டோம் என்றால். ஆனால் இந்த 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்தில் ஆங்கிலேய காலனித்துவ காலகட்டத்தில் புலம்பெயர்ந்தவர்கள் அவர்கள் உருவாக்கிய இலக்கியத்தை பற்றி நாம் நன்கு பேசலாம். ஏனென்றால் அதற்கு முன்பாக இருந்ததா என்பது வந்து எனக்கு தெரியவில்லை, இருந்திருக்கலாம். ஆக இந்த காலகட்டத்தில் வந்தவர்களில் முக்கியமாக பார்த்தோம் என்றால் கோஸ்டல் ஏரியா இருக்கின்றதுல மலாயா வந்து ஒரு மலாயா தீபகற்பம். அந்த தீபகற்பத்தில் பினாங்கு, மலாக்கா, சிங்கப்பூர் இவை மூன்றும் மிக முக்கியமான இடங்கள். இந்த இடங்களில் அதிகமான தமிழர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அமைந்திருந்தன. வியாபாரம் செழித்திருந்தது ஆங்கிலேய காலனித்துவ காலம் இருந்த சமயத்திலும். ஆக இந்த இடங்களில் தான் ஆரம்ப காலகட்டங்களில் சஞ்சிகைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தன. ஆக இந்த சஞ்சிகைகள் என்று பார்க்கும் பொழுது, சஞ்சிகைகள் நாளிதழ்கள் என்று பார்க்கும் பொழுது 1867 முதல் சஞ்சிகை ஒன்று வெளிவருகின்றது. எனக்கு அவையெல்லாம் ஞாபகம் இல்லை என்பதனால் சில குறிப்புகள் எடுத்து வைத்திருக்கின்றேன். அதாவது இந்த 1875 அதில் வந்தது சிங்கை வர்த்தமானன் என்பது. அந்த சிங்கை வர்த்தமானன் சிங்கப்பூரில் இருந்து வெளிவந்த ஒரு நாளிதழ். அவர் சிங்கையும் மலாயாவும் ஒன்றா என்றால் ஒரு வகையில் அது ஆங்கிலேய காலனித்துவ ஆட்சியில் அது ஒன்றாகத்தான் ஆட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. ஆக சிங்கையில் அது ஆரம்பித்த பொழுது அதனை CK Makroob Sahib என்ற ஒரு ஆசிரியர், அவர் தமிழ் முஸ்லிம் ஆசிரியர் அந்த நாளிதழை ஆரம்பித்து அது ஒரு டெய்லி நியூஸ் பேப்பராக அது வெளிவந்தது. அதற்கு பிறகு இரண்டாவதாக பினாங்கிலிருந்து வந்த ஒரு சஞ்சிகையை நாம் குறிப்பிடலாம். இது வித்யா விசாரணி என்ற பெயரில் இந்த சஞ்சிகை வந்திருக்கின்றது 1883. ஆக 1883 இது வந்த பிறகு மேலும் பல முயற்சிகளும் தொடங்கி இருக்கின்றன. மிஸ்டர் மாறன் கூட முதல்ல சொன்னார், அதாவது இந்த ஞானாச்சரியன் என்ற ஒரு சஞ்சிகை, சாரி வீக்லி நியூஸ் பேப்பர், பிறகு அது டெய்லி நியூஸ் பேப்பராக வந்தது. 1912 வந்த ஒரு பத்திரிகை அது. ஆக இந்த பத்திரிகை மட்டுமன்றி சில இலக்கிய முயற்சிகளும் அந்த காலகட்டத்தில் நடந்தன. ஆனால் இதையெல்லாம் பதிவதற்கு சில முயற்சிகள் நடந்தனவா என்றால் அது இருந்திருக்கின்றது. அதாவது புக் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர்டினன்ஸ் என்று 1887 அந்த காலகட்டத்தில் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அரசு, அக்கால காலனித்துவ அரசு இதனை அறிமுகப்படுத்தினார்கள். அதன் வழி என்ன செய்ய வேண்டும் என்றால் வெளியிடப்படுகின்ற ஒவ்வொரு சஞ்சிகைகள், தமிழ் நூல்கள் அங்கு பதியப்பட வேண்டும் 1887. ஆக இந்த வகையில் பதிவு செய்யப்பட்டதை பார்க்கும் பொழுது 1887 1914 வரை ஏறக்குறைய 34 வெளியீடுகள் பதியப்பட்டிருக்கின்றன. அனைத்துமே ஒவ்வொரு காப்பி இப்பொழுது நாம் தேட வேண்டும் என்றால் அவை பிரிட்டிஷ் லைப்ரரி, இங்கிலாந்தில் இருக்கின்ற பிரிட்டிஷ் லைப்ரரியிலும் சிங்கப்பூரில் இருக்கின்ற நேஷனல் லைப்ரரி, இவை இரண்டிலும் சில காப்பீஸ் இருக்கின்றன. அவர்கள் இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகத்தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இதன் வழி அவர்கள் ஒவ்வொரு ஆசிரியரும், அதாவது ஒரு பத்திரிகையை வெளியிடுகின்ற ஒரு ஆசிரியர் 3 சஞ்சிகைகளை இந்த அரசுக்கு கொடுத்து விட வேண்டுமா, அதில் ஒன்று இங்கிலாந்திற்கு அனுப்பப்படும். இந்த வகையில் அதை இப்பொழுது கூட நாம் சென்று பார்த்து இந்த சஞ்சிகைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பினை இது வழங்கி இருக்கின்றது என்று சொல்ல விரும்புகின்றேன். அடுத்ததாக இது வளர்ச்சியடைந்து இந்த சஞ்சிகை முயற்சிகள், நாளிதழ் முயற்சிகள் என்று வரும்பொழுது அது மலாயாவில் மட்டும் இருந்து விடவில்லை. பர்மா, பிறகு வியட்நாம், ஸ்ரீலங்கா, இலங்கை ஆகிய நாடுகளிலும் தொடர்பு வைத்துக் கொண்டு இந்த பத்திரிகை ஆசிரியர்கள் அங்கிருந்த விஷயங்களையும் எடுத்து இங்கிருந்து அவர்கள் சேர்த்து சில பதிவுகளை செய்திருக்கின்றார்கள் என்பதும் தெரிய வருகின்றது. அந்த காலகட்டத்திலே இப்படி இருந்திருக்கின்றது. அதாவது நான் ஒரு பத்திரிகை வெளியிடுகின்றேன் என்றால் என்னுடைய கருத்துக்களை மட்டும் வெளியிடாமல் நண்பர்களிடமிருந்து பெறுவது, அயல் நாடுகளிலிருந்து பெறுவது அங்கு அமைந்திருக்கும். சிப்பாட்டா வா அப்படின்பா, அப்படின்னா சீக்கிரமாக வா என்று சொல்வார். இது மலாய் கலந்த ஒரு இலக்கியமாகவே இது அமைந்து விட்டது. இதை மாற்ற முடியாது. இப்ப நிறைய பார்க்கலாம். சுத்த தமிழ், தூய தமிழ் நான் தேடி பார்க்கணும், மலை எழுதியிருக்காங்களா யாராவது அப்படின்னாக்கா தேடி பார்க்கணும், இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா பொதுவாகவே தமிழ் மலாய் சொற்கள் கலந்துவிட்ட ஒரு தமிழாகத்தான் இந்த தமிழ் மொழி இங்கே அந்த இலக்கியங்கள் அதிகமாக அங்கே இருக்கின்றன. அதோடு இன்னொரு பிரச்சனை நான் பார்ப்பது என்னவென்றால், இந்த மலேசிய இலக்கியத்தில் அந்த உண்மை நிலவரம் என்பதை விட மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள் பல இருக்கும். அது ஏனென்று எனக்கும் பல வேளைகள் நான் யோசித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது நிதர்சனமான விஷயங்கள் என்பது கொஞ்சம் குறைவாகவும் கற்பனை கொஞ்சம் அதிகமாகவும் இருப்பது போன்ற ஒரு பார்வையை கொடுக்கும். ஆக இது ஒரு பிரச்சனையாக நான் தனிப்பட்ட முறையில் பார்ப்பது. இது ஏன் பார்க்கின்றேன் என்றால், இலங்கை இலக்கியம் புலம்பெயர்ந்த அந்த சூழலில் நான் பார்க்கும் பொழுது அது வந்து என்ன சொல்வது, உண்மை, வெறும் உண்மை. அது சோகமா இருந்தாலும் வருத்தமா இருந்தாலும் ஒரு ரத்தத்தை பிரதிபலிப்பதாக இருந்தாலும் அது உண்மையாக காட்டப்படுகின்றது அங்கு. ஆனால் இந்த சூழ்நிலையில் ஒரு கற்பனை, கொஞ்சம் ஒரு கனவு, இதெல்லாம் கலந்து வருவது போல இருக்கும்போது கொஞ்சம் அது வந்து என்னை போன்ற ஆட்களுக்கு, எனக்கு வந்து ஃபேக்ட்ஸ் is very important. இப்போ எனக்கு அதை வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் சிரமமாக ஒரு சூழலாக இருக்கின்றது. இது இந்த வித்தியாசமாக நான் காண்கின்றேன். ஆக இந்த மலேசிய சூழல், அது ஐரோப்பிய சூழல், இதெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாகவே புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு ஒரு ஆர்வம் ஒன்று இருப்பதை அது வந்து என்ன சொல்றது, ஒரு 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 பேஸ் லைன் என்று சொல்லப்படும் என்றால் இந்திய இலக்கியங்களுக்கு தான் வருகின்றார்கள். சரி, அதாவது எந்த ஊருக்கு சென்றாலும் சரி, எந்த நாட்டுக்கு சென்றாலும் சரி, அங்கு உள்ள இலக்கியங்களை ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது இங்குள்ள எழுத்தாளர்கள் இவர்களுடைய இலக்கியங்களோடு தான் அவர்கள் ஒப்பீடு செய்து பார்க்கின்றார்கள். ஆக எதுவுமே தனித்தனி கிளஸ்டர்ஸாக இல்லாமல் எல்லாமே ஒரு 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 புள்ளியில் வந்து சேர்கின்றது. அந்த ஒரு பார்வையும் என்னால் பார்க்க முடிகின்றது. ஆக இத்துடன் நான் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். சரியாக 16 நிமிடங்கள். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காக Saghithya Academy குழுவினருக்கும் இங்க வந்து இந்த பேச்சை கேட்ட உங்கள் அனைவருக்கும் எனது தாழ்மையான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.